Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா ராகி புட்டு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு மாவு எடுத்து வச்சாச்சுங்க, ராகி மாவு. அதில் உப்பு கொஞ்சம் போட்டு அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அப்படியே பெச பிணைஞ்சிக்கலாங்க. இப்படி நல்லா உதிரி உதிரியாக இப்படி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க விடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக மாவு நல்லா இப்படி உதிரி உதிரியாக பண்ணிக்கணுங்க. மாவு இப்படி பிடிச்சா பிடிக்கணுங்க, உதுத்தா உதிர்ந்துடணும். இதாங்க பதம். புட்டு வேக வச்சுக்கலாங்க. அதுக்கு இட்லி சட்டி வச்சு அதுக்கு மேலே துணி ஒன்று போட்டுக்கோங்க, வெள்ளை துணி போட்டு இப்படி நல்லா பரப்பி விட்டுருங்க. அதுக்கு மேலே ஒரு துணி போட்டுக்கோங்க. மூடி வச்சிடலாங்க. இது ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதுங்க. வெந்துடுச்சான்னு பார்க்கலாங்க. பத்து நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துடுச்சுங்க. அதான் இப்படி உருட்டுனா உருட்டணும், நல்லா திரண்டு வரணுங்க. பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சு அருமையாக. நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் ரெண்டு கப்பு ராகி மாவு எடுத்துருந்தேங்க. அதில் ஒரு கப்பு தேங்காய் துருவல்.
ஒன்றரை கப்பு சர்க்கரைங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க ராகி புட்டு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வர்றப்ப இது செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.